இன்னைக்கு நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி கொலாபரேஷன் வந்து பார்த்துடலாமா? இவங்க வந்து நம்ம ராமநாதபுரத்துல உள்ள ஒரு sister தான். அவங்க நைல் நேச்சுரல்ஸ் அப்படின்னு எல்லாமே வந்து ஆர்கானிக்கா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே செல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்னென்ன ப்ராடக்ட் செல் பண்றாங்க அப்படிங்கறத பத்தி நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொஞ்சம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். அவங்க பண்றதுங்க சோப்புங்க, ஹோம்மேடா வந்து சோப்பு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அந்த சிஸ்டரோட பிராண்டுங்க நைல் நேச்சுரல்ஸ். இங்க பாருங்களேன், இதுலயே வந்து எழுதியிருப்பாங்க நைல் நேச்சுரல்ஸ் அப்படின்னு. இவங்களுக்குன்னு தனியா இன்ஸ்டாகிராம் பேஜ் கூட இருக்கு. நான் எல்லாத்தையும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து ஆட் பண்றேன். உங்கள்ல யாருக்கெல்லாம் இவங்க தயாரிக்கிற ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா அஃபோர்டபுளான பிரைஸ்ல தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா சூப்பரா வாசமா இருக்கு. ரெண்டாவதாங்க இது தெரியுதா, நெய்யுங்க. நெய் வந்து சூப்பர் நெய், பசு நெய். இங்க பாத்தீங்களா, நெய் ஃபுல்லாவே காலி பண்ணிட்டேன். ஆனா வாசனை இந்த என்ன சொல்றது, இந்த மைசூர் பாகுல வரும்ல நெய் மைசூர் பாகுல, அந்த மாதிரி உள்ள வாசனை. இது வந்து நூறு கிராம் தாங்க. நூறு கிராம் பாட்டில்லையே அவங்க நிறைய வந்து நெய் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஆனா வாசனை வந்து சூப்பரா இருந்துச்சுங்க. உண்மையாவே சொல்றேன், நீங்க வாங்கி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். நீங்க ஆஹ் மசாலா பவுடர், மசாலா பவுடரும் இந்த sister வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் மீன் வறுவல் மசாலா, சென்னா மசாலா. எனக்கு வந்து பர்டிகுலரா பிடிச்சது, நான் உங்கள்ட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கவரை கூட தூக்கி போடாம வச்சிருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாங்க. பர்சனலா எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. எங்க வீட்டுக்கு வந்து கெஸ்ட் எல்லாம் கூட எங்க kashmirல வந்திருந்தாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு சொன்னது என்னன்னா, சிக்கன் வந்து சூப்பரா இருக்கு. நான் பிரியாணி, சிக்கன் அப்புறம் ரைத்தா நம்ம ஊர் ஸ்டைல்ல வந்து பண்ணியிருந்தேன், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்க, இந்த சிஸ்டரோட நேச்சுரலான ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நைல் நேச்சுரல் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, இப்ப வளவளன்னு பேசிட்டே நினைக்காதீங்க. வாங்க இப்ப நம்மளோட மெயின் வீடியோக்குள்ள வந்து போயிடலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நோம்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? உங்களோட துவால எங்களையும் வந்து சேர்த்துக்கிறங்க, எங்களுக்காகவும் இன்ஷால்லா துவா செய்யுங்க. ஓகேங்க, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து எல்லா ஆர்டரையும் வந்து சூப்பரா பேக் பண்ணி முடிச்சாச்சு. நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். ஆனா இந்த ஆர்டர் மட்டும் இன்னைக்கு பேக் பண்ணி முடிச்சிருக்கு. யாருக்காக அப்படின்னா, ஊர்ல இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய என்னோட சிஸ்டருக்காக கொரியர் வந்து பேக் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் அங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து business ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா என்னோட தங்கச்சிக்காக என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பேக் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கும் போது, சரி ஊர்ல இருக்க என்னோட தங்கச்சிக்காக நான் என்னென்ன பேக் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி எனக்கு வந்து இந்த ஆர்டர் எல்லாத்தையும் நான் என்ன மாதிரி பேக் பண்ணி கவர் எல்லாம் யூஸ் பண்ணி நீட்டா வந்து அமுச்சு வைக்கிறோம் எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோல நீங்க பாப்பீங்க. ஓகே, வீடியோக்குள்ள போயிடலாமா? அதுவும் எடைக்கல்லாம் வச்சு எடை போட்டுட்டு தாங்க வால்நட் வந்து கொடுக்குறோம். இந்த எடைக்கல்ல பாக்குறீங்கல்ல வால்நட், இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வால்நட்டுங்க, சூப்பர் வால்நட். இந்த வால்நட் இப்போ யாருக்காக மாஸ்டர் வந்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா என்னோட தங்கச்சிக்காக. இது வந்து ஒரு கிலோ இருக்கும், என் தங்கச்சிக்கு கொடுத்து விடுறதுக்காக தான்.
இந்த கவர் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இருந்தா வாங்கணும். என் தங்கச்சிக்கு இந்த கவர்ல கொடுத்து விடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் அவங்களுக்கு இந்த கவர் வந்து கொடுத்து விட்டுட்டு இருக்கோம். How much K G?
One K G.
ஜாமா. இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இது வந்து வால்நட் சாக்லேட்டுங்க. வால்நட்டு மேல வந்து அந்த சா கோட்டிங் வந்து சாக்லேட் கோட்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. பாத்தீங்களா? நான் நான் என் தங்கச்சிக்கு ரெண்டு பேக் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா மாஸ்டர் வந்து எங்க வீட்டுக்காக பாதாம் ஆல்சோ வந்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. பாதாம் ஆல்சோ this மம்ரா.
Mamra
நான் வந்து என் தங்கச்சிக்காக வாங்கினது சாக்லேட், அதுக்கப்புறம் வால்நட் வந்து வாங்கியிருந்தேன். மாஸ்டர் வந்து அங்கே பாருங்க, sister இன்லாக்காக பாதாமும் வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க. அந்த பிள்ளை வந்து பாதாம் வந்து சாப்பிடாது, சரி தம்பி வந்து சாப்பிடுவான்ல, அதுக்காக தான் நான் அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன், பாதாம் வந்துச்சு அப்படின்னா நீ கிரைண்ட் பண்ணி வச்சுக்க, ஒரு நோம்பு விடாம பிடிச்சிருவாங்க ஆள். அந்த பிள்ளைக்கு வந்து பிடிச்சது சாக்லேட் தான். சாக்லேட் தான் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் மச்சான் வந்து சாக்லேட் அப்புறம் வால்நட்டு அது கூட பாதாம்ங்க இதெல்லாம் வச்சு பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ம் keep master wait master, I ask கரெக்டாக அட்ரஸ். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது சாக்லேட் வேணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. நல்லா தாங்க இருக்கு. நான் பாதாம் சாக்லேட் தான் தேடினேன், ஆனால் பாதாம் சாக்லேட் வந்து கிடைக்கல. வால்நட் சாக்லேட் தான் வந்து கிடைச்சிச்சு. அதோட சாரும் அவங்களோட sister இன்லாக்காக வச்சு பேக் பண்ணிட்டாங்க. நான் இதை வந்து சொல்லியே ஆகணும். இப்போ ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடிங்க, நான் நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் எங்கள் பாட்டி கூட இருந்தேன்ல, எங்கள் அம்மா கூட அப்போ இருக்கையில் ஒரு நம்ம ரமலான் தான் வந்துச்சு. அப்போ வரையில் வந்து அந்த பிள்ளை என்னோட தங்கச்சி வந்து தையல் தைக்கும். தையல் தைக்கையில் அந்த காசை வந்து எனக்காக, அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து எப்படியும் வயசு ஒரு பன்னெண்டு வயசு தான் இருக்கும், பன்னெண்டு பதினோரு வயசு தான்.
Uh, Mariam, Mariam, I think one saffron cream also saffron.
ஓஹோ ஃபார் மஹிசா.
My
okay, ஆ Mahi பாத்தியா மச்சான் உனக்காக க்ரீம் வேற. ஓஹோ ஓகே ஓகே. மச்சான் வந்து எங்க மஹிசாக்காக க்ரீம் வந்து வச்சிருக்காங்க. அப்படி ஒரு நோன்பு பெருநாள் வரையில அப்ப அவங்களுக்கு வந்து வயசு ஒரு பன்னெண்டு வயசு தான் இருக்கும். அந்த வயசுலயும் என்ன வந்து ஞாபகம் வச்சு நம்ம அக்கா அப்படின்னு எனக்காக அந்த பிள்ளை வந்து தையல் தச்சுச்சுல, அந்த பணத்துல எனக்காக ஒரு ஷால், அப்புறம் நாங்க எங்க ஊரு சைடு வந்து இந்த கைலி, தாவணி அந்த மாதிரிலாம் வந்து அப்ப வந்து வியர் பண்ணுவோம்.
Wow, come on. One biscuit. Okay. Take behind you.
சரி, அப்ப வியர் பண்ணையில அவங்க சேர்த்து வச்ச காசுல எனக்காக என்னோட தங்கச்சி வந்து வாங்கி கொடுத்து விட்டுருந்துச்சு. அப்ப அதை வந்து நம்ம இப்ப மறக்க முடியுமா? நமக்கு இப்ப இங்க கிடைக்குது பாருங்க. கிடைக்கையில நம்மளால முடிஞ்சதை வந்து நமக்கு என்ன என்ன சொல்றது, இப்ப நம்ம நல்லது வந்து இப்ப நம்ம நல்லா இருக்கையில வர நாலு பேரை விடவுங்க நம்ம ஒரு life ல இருந்திருப்போம்ல தனியா தனிமையில, அந்த life ல இருக்கையில நமக்கு கை கொடுக்குறாங்க பாருங்களேன், அவங்கள வந்து நம்ம என்னைக்குமே மறக்க கூடாதுங்க. எனக்கு அது அந்த ஒரு இதாவே தோணிட்டே இருந்துச்சு, அந்த பிள்ளைக்கு எப்படியாச்சும் போட்டு விடணும் போட்டு விடணும் அப்படின்னு. அதனால தான் ஃபைனலா இன்னைக்கு டைம் கிடைச்சிருச்சு, பேக் பண்ணியாச்சு.
Mariam, give me scissor. Scissor, scissor give.
ஃபைனலாங்க எல்லாம் பேக் பண்ணதுக்கு அப்புறம் பெர்ஃப்யூம் வந்து வாங்கிட்டு வந்தது. பெர்ஃப்யூம் வந்து இங்கே இந்த பெர்ஃப்யூம்ங்க நல்லா குட்டியோன்னு தான் நம்ம மஸ்ஜிதுக்கு போகையில் வந்து தொழுகைக்கு வந்து யூஸ் பண்ணலாம். என் தம்பிக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு அவன் வந்து பெர்ஃப்யூம் வந்து போடுவான், அவனுக்காக தான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து சாஃப்ரானில் செஞ்ச பியூர் பர்ஃப்யூம். ஆனால் நம்ம வீட்டில் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த பெர்ஃப்யூமோட பாட்டில் வந்து நூர்ஜஹானுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனா அவ கொடுக்க மாட்டேங்கிறா, உள்ளேயும் பேக் பண்ண விட மாட்டேங்கிறா. இப்போ அதுதான் எங்களுக்கு பெரிய போராட்டமா இருக்கு, என்ன செய்யறதுன்னே தெரியல. Noorjahan, we giving this to மாமு. Irfan, giving or not? Noorjahan, giving this மாமு, giving or not?
Say yes, say yes. Nuja, keep this inside.
Say keep keep this inside. Very good girl, very good girl.
Wait, wait, wait. Wait, wait, keep inside. Nuja, Nuja, keep, keep this inside.
Noorjahama, we will buy other one.
Keep this inside.
Ah, keep keep.
This, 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 this put here.
I will give other one.
This keep inside.
Jahama,
Oh, she, she try, she's trying to attract it.
அங்க பாருங்க. இல்ல அந்த Class bottle அழகா இருக்குல்ல, அதுக்காக தான் அவ பாவம் கேக்குறா.
Wait, yeah, wait, wait. Yes, yes, yes. Yes, yes.
எனக்கு தெரியலங்க, நான் ஒன்னே ஒண்ணுதான் தம்பிக்காக வாங்கிட்டு வந்தேன். சரி இப்ப தொழுக போறாக, நோம்பு வந்து ஒரு நோம்பு வந்து அவளும் வந்து விட மாட்டாங்க, கரெக்டா வந்து புடிச்சிருவாங்க. அதோட தான் அவன் மச்சான் வந்து சொன்னாங்க இர்ஃபானுக்கும் நம்ம, ஏன்னா அவனுக்கு வந்து நம்ம ஒன்றும் கொடுக்கல. தங்கச்சி அப்படின்னு சாக்லேட் எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. தம்பிக்கு வந்து இந்த பெர்ஃப்யூம் வந்து இருந்துச்சு, அதை தான் வந்து மச்சான் ஸ்மெல் சூப்பர்.
Wow, smell us.
எனக்குமே இந்த சாஃப்ரான் பெர்ஃப்யூமோட ஸ்மெல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம வாங்கினது வந்து six hundred master one six hundred ம் Worth.
Hmm? six hundred, but worth.
வாங்கினது வந்து அறநூறுபாயின்னு சொல்லவே நான் ஒன்று தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். சரி ரெண்டு வாங்கினோம் அப்படின்னா நமக்கும் ஆயிரத்தி இரநூறுவாயா போயிருமே அப்படின்னு பார்க்கலாம்.
Wow,
இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் போகையில இது நூறு ஜானுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வேற ஒன்று வாங்கிக்கிறலாம், இதை வந்து என் தம்பிக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு அவனுக்காக தான் வாங்கிட்டு வந்தாங்க போகையிலேயே, அவனோட ஞாபகம் தான்.
Nuja, Nuja.
ஏன்னா இப்போ தொழுவ போவாக, சரி இப்போ யூஸ் பண்ணிட்டு போவாங்கல்ல அப்படின்னு. இது வந்து எந்த ஒரு இதுவும் ஆல்கஹால் எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காத அத்தருங்க, நல்ல ஸ்மெல். ஃபைனலாங்க எனக்கு வந்து எல்லா ஆர்டரையும் சூப்பராக வந்து பேக் பண்ணி முடிச்சாச்சு. இன்க்ளூடிங் எனக்கு என்னோட தங்கச்சிக்காக நான் பேக் பண்ணதையும் சேர்த்து தான். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.